மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் AGS entertainment வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் Pushpa 2 டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Karur மாநகராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கும் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கும் சிறப்பு மருத்துவ முகாம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. அதற்கான தொடக்க விழா karur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள கூட்டரங்கில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஆணையர் சுதா, மேயர் கவிதா, துணை மேயர் உள்ளிட்ட கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர். karur மாநகராட்சியில் பணியாற்றும் சுமார் 700 தூய்மை பணியாளர்களுக்கு கடந்த 6ஆம் தேதி துவங்கி நாள்தோறும் 50 தூய்மை பணியாளர்களுக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பல்வேறு பரிசோதனைகள் நடத்தப்பட உள்ளன. தனியார் மருத்துவமனையில் 5000 ரூபாய் வரை செலவு செய்து பார்க்கக்கூடிய பரிசோதனைகள் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இலவசமாக செய்யப்படுகிறது. இதனை தூய்மை பணியாளர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பேசிய அனைவரும் இக்கருத்தை வலியுறுத்தி பேசினர். இந்த முகாம்களை மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சி முடிந்த பிறகு தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் அவர்கள் பணியாற்றும் இடங்களிலிருந்து குப்பை சேகரிக்கும் 3 மற்றும் 4 சக்கர ஆட்டோக்களிலேயே அவர்களை ஏற்றி அழைத்துச் சென்றனர். குப்பைகளை சேகரித்து அதில் உள்ள பிளாஸ்டிக், இரும்பு பைப்புகளை வைத்திருக்கும் ஆட்டோக்களிலேயே அளவுக்கு அதிகமாக தூய்மை பணியாளர்களை ஏற்றி கொண்டு சென்றனர். இதில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களை அதிகம் என்பதால் அவர்களையும் அவர் லேண்ட் என்னும் தனியார் ஒப்பந்ததாரர் வாகனங்களில் அதிக அளவிலான பணியாளர்கள் அழைத்து வந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பொதுமக்களிடையே பேசு பொருளாகியுள்ளது.
தமிழ்நாடு ஃபுல்லுமே இன்னைக்கு நடக்குது, துவங்கி வைக்கப்பட்டிருக்குது. இதுல இருந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு பிரச்சனைகள் வரும், ஏதாவது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமே அப்படிங்கிற பயமெல்லாம் வேண்டாம். எல்லாமே வந்து எவ்வளோ சீக்கிரம் நோயை முதல்ல கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் குணப்படுத்த. ஈவன் வந்து ஏதாவது பிரைவேட் ஹாஸ்பிட்டல் நீங்கள் வேணும்னாலும் நம்ம இன்சூரன்ஸ் வச்சு நம்ம கவர் பண்ணிக்கலாம்.
மருத்துவக் கல்லூரியில் தினமும் வந்து உங்களுக்கு வந்து உடல் பரிசோதனை முழுக்க, அதாவது இரத்த பரிசோதனை, ஹார்ட் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்குரிய பரிசோதனை, அதாவது ECG, chest x ray, மற்ற பல இன்வெஸ்டிகேஷனும் செய்ய போகிறோம். இதனால வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஹைப்பர் டென்ஷன், இரத்த கொதிப்பு, சர்க்கரை வியாதி இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை கண்டறிஞ்சு அதற்குரிய மருத்துவ உதவி வந்து நாங்கள் செய்யறதுமா முடிவு பண்ணியிருக்கோம்.
பாதிக்காது, உங்களுக்கும் பாதிக்காது. நீங்கள் இப்போ செய்யக்கூடிய பணி அடுத்தவர்களுடைய நலன்களை பார்க்கக்கூடிய பணி. இனிமேல் உங்களையும் நீங்கள் பார்த்துக்கணும். உங்கள் உடல் நலம் மிக மிக முக்கியமானது. நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்துக்கு தேவையான முக்கியமான நபர், உங்கள் சமூகத்துக்கு தேவையான முக்கியமான நபர்கள். அதனால் முக்கியமாக முதல்ல உங்களை பார்த்துக்கிறதுக்கு இந்த முகாம் மிக சிறப்பான ஒரு ஏற்பாடாக தமிழ்நாடு அரசு செய்திருக்கிறது.
எல்லாருமே வந்து கரெக்டாக சொல்கிறபடி அந்தந்த அன்னைக்கு வந்து டெஸ்ட் கொடுத்துட்டு செக்அப் பண்ணிட்டு போகணுங்கிறது தான். பண்ணிடலாமா? ஏன்னா இல்லைங்கிறது ஒரு ரிப்போர்ட் கையோட வரும். அந்த ரிப்போர்ட் எல்லாமே நம்ம வந்து சும்மா பேப்பரில் எழுதி முந்தின நாளே சொல்லிடுவோம். சாயந்தரம் அந்த 50 பேர் வெறும் வயிற்றுல வரணும். காலையில் வந்தீங்கன்னா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.